Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்களன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதான ஒரு மெஷர்மெண்ட் கப் எடுத்துக்கோங்க. அந்த கப்பாலேயே எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம அளந்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து 1.5 கப் அளவுக்கு நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. 1.5 கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம அதே மெஷர்மெண்ட் கப்பால அரை கப் அளவுக்கு நம்ம நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வைக்கக்கூடாது, மிதமான தீயில வச்சு வறுத்து எடுங்க. பச்சை வாயிட போயிட்டு இந்த கடலை மாவு நல்லா வந்து வறுபட்டு வரணுங்க. இது போல வறுத்து கொடுத்துட்டே இருங்க, கரெக்டா இருக்கும். பாருங்க, இப்போ வந்து கொஞ்சம் இலகுன தன்மையா வந்திருக்கு. இன்னுமே வந்து கொஞ்சம் நல்லா லிக்விட் பதத்துக்கு வரணுங்க. நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். தீ வந்து குறைவான அளவுலேயே தான் இருக்கணும். இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. பாருங்க, நம்ம கடலை மாவு நல்லாவே வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோம். இந்த பச்சை வாடெல்லாம் போயிட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டுங்க. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுக்கு ஒரு சுகர் சிரப் ஒன்று நம்ம ரெடி பண்ணிடலாங்க. சுகர் சிரப்பு ரெடி பண்றதுக்காக ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. அரை கப் அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கலாங்க. இந்த சுகர் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, சர்க்கரை வந்து நல்லாவே ஓரளவுக்கு கரைஞ்சி வந்துடுச்சுங்க. இது இன்னுமே வந்து கொஞ்சம் கரையணும். முழுமையா கரைஞ்ச பிறகு நம்ம எந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். நான் பாருங்க, நல்லாவே முழுமையா சர்க்கரை வந்து கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேங்க. அப்படியே வந்து பேக்கரி ஸ்டைல நம்ம சேர்த்தனால கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கிறதுனால நம்ம ஆரஞ்சு ஃபுட் கலரும் எல்லோ ஃபுட் கலரும் சேர்ந்த மாதிரி நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன்.
நீங்க விருப்பம் இருந்தா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்றதுக்காக ஒரு பிளேட்ல வந்து நான் நெய் வந்து அப்ளை பண்ணி வச்சிருக்கேங்க. நீங்க ட்ரேவ்ல கூட நீங்க அதை நம்ம செய்துக்கலாங்க. நான் வந்து பிளேட்டு தான் எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம எடுத்துனங்க. சுகர் சிரப்பு வந்து நல்லாவே வந்து இந்த திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்க. பாருங்க, இப்ப நம்ம கரண்டியில் எடுத்து விட்டோம்னா டிராப்ஸ் டிராப்ஸா விழுது பாருங்க. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்க இந்த கடலை மாவோட சேர்த்துடலாங்க. இப்ப வந்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கடலை மாவு வந்து இந்த சுகர் சிரப்போட நல்லா வந்து அப்சர்வ் பண்ணி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் சேர்த்த சுகர் சிரப் வந்து நல்லாவே அப்சர்வ் பண்ணிடுச்சு பாருங்க. இப்ப நம்ம மீதி இருக்கிற சுகர் சிரப்பையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க சுகர் சிரப் வந்து இதோட நல்லாவே ஒட்டி வந்துடுச்சு. இப்ப வந்து நம்ம பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. பிளேட்டுக்கு மாத்தியாச்சுங்க. பின்புறமா வந்து கொஞ்சம் நெய் வந்து அப்ளை பண்ணிட்டு இது போல வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல வந்து நான் ஸ்பூனால வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இது 1 hour வந்து நல்லா ஆறி வரட்டும். நம்ம அப்புறமா வந்து கட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, 1 hour கழிச்சு நம்ம பாக்குறோம். நல்லா வந்து செட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ அந்த ஷேப்ல வந்து நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஸ்கொயர் ஷேப்ல கட் பண்ணி எடுத்துக்க போறேன். பாருங்க, சூப்பரா வந்து தனியா பிரிஞ்சு வந்துடுச்சு. பாருங்க, நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பாருங்க, எவ்வளவு சாஃப்டா வந்திருக்கு.
ரொம்பவே அருமையாக வந்திருக்குங்க. வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய ஸ்வீட் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். சாஃப்டான இந்த sweet recipe உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.